ரெண்டாவது ஆண்டவர் நமக்கு கொடுக்கிறது என்ன? இயேசு கிறிஸ்துவினால் கிடைக்கிறது என்ன? 2 கொரிந்தியர் 1ஆம் அதிகாரத்தை திருப்பிக்குவோம். 2 கொரிந்தியர் 1ஆம் அதிகாரம் 5, 6, 7 வாசிப்போம். எப்படி எனில் கிறிஸ்துவின்
கிறிஸ்துவினுடைய பாடுகள் எங்களிடத்தில் பெருகுகிறது போல
பாடுகள் எங்களிடத்தில் பெருகிறது போல
கிறிஸ்துவினாலே எங்களுக்கு ஆறுதலும் பெருகிறது.
கிறிஸ்துவினாலே எங்களுக்கு ஆறுதலும் என்ன செய்கிறது?
ஆதலால் நாங்கள் உபத்திரவப்பட்டாலும் அது உங்கள் ஆறுதலுக்கும் ரட்சிப்புக்கும் ஏதுவாகும்.
ம் ம் ம்
நாங்கள் ஆறுதல் அடைந்தாலும் அதுவும் உங்கள் ஆறுதலுக்கும் ரட்சிப்புக்கும் ஏதுவாகும்.
ம் ம் ம்
நாங்கள் பாடுபடுகிறது போல நீங்களும் பாடுபட்டு சகிக்கிறதினாலே அந்த ரட்சிப்பு பலன் செய்கிறது.
ம் ம் அடுத்த வசனம்.
நீங்கள் எங்களோட கூட பாடுபடுகிறது போல எங்களோட கூட ஆறுதலும் அடைகிறீர்கள் என்று நாங்கள் அறிந்து உங்களை குறித்து உறுதியான நம்பிக்கை உள்ளவர்களாயிருக்கிறோம்.
ம் ம் ஹல்லேலூயா. அப்போஸ்தலனாகிய பவுல் கொரிந்திய சபைக்கு எழுதும்போது சொல்றாரு, முதல்ல நல்லா இருந்துச்சு ஜெயம், ஆனா ரெண்டாவது நமக்கு ஆண்டவர் என்ன கொடுக்கிறாரு? ஆறுதல். ஆறுதல். ஜெயம் இருக்கும்போது நமக்கு என்ன வேணும்? ஆறுதல் நமக்கு வேணும். இந்த சபைக்கு அவர் எழுதும்போது சொல்றாரு, எப்படி எனில் கிறிஸ்துவனுடைய பாடுகள் எங்களிடத்தில் பெருகிறது போல கிறிஸ்துவினாலே எங்களுக்கு ஆறுதலை என்ன செய்கிறது? பெருகிறது அப்படின்னு சொல்லிட்டு அவர் முடிக்கல, மறுபடியும் பேசுறாரு. ஆதலால் நாங்கள் உபத்திரப்பட்டிருந்தாலும் அது உங்கள் ஆறுதலுக்கும் ரட்சிப்புக்கும் ஏதுவாகும். நாங்கள் ஆறுதல் அடைந்தாலும் அதுவும் உங்கள் ஆறுதலுக்கும் ரட்சிப்புக்கும் ஏதுவாகும். நாங்கள் பாடுபடுகிறது போல நீங்களும் பாடுபட்டு சகித்தீர்கள், சகிக்கிறதுனாலே அந்த ரட்சிப்பு பலன் செய்கிறது. இந்த உலகத்துல நாம நிச்சயமா பாடுகள் கூட என்ன செய்து தான் ஆகணும்? சொல்லுங்க, போய் தான் ஆகணும். அது திட்டமான தீர்மானமான வார்த்தை. ஏன்னா இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துல என்ன பட்டார்? பாடு. பச்சை மரத்துக்கு இந்த பாடுனா நம்மெல்லாம் பச்சை மரமா பட்டை மரமா? அப்பப்போ பச்சையாகிறோம், அப்பப்போ பட்டுக்கிட்டு இருக்கிறோம். திடீர்னு பச்சையாயிடுறோம். பெருமானசியா பாடுற மாதிரி பச்சையான ஒளிவ மர கன்று நான் பாடி பாடி கொண்டாடுவேனா என்னேசர் அன்பில் என்றென்றைக்கும் அப்படின்னு நம்ம அடிக்கடி என்ன செய்யறோம்? தேவனுடைய ஆலயத்தில் வந்தோடனே எப்படி ஆயிடுறோம்? நிறைய பேருக்கு அப்படித்தானே. வீட்டில் இருப்போம் எப்படி இருக்கிறோம்? காஞ்சி போயிருந்தோம். ஆனா தேவனுடைய ஆலயத்துக்கு வந்தோடனே எப்படி ஆயிருந்தோம்? பச்சை பசேர்னு ஆயிருந்தோம். அப்படியே அப்படியே தலை தலை தலைன்னு அப்படி பசுமை ஆயிருந்தோம். நம்மளை பார்த்தா என்ன ஒரு பசுமை இல்லை.
ஏன்னா வேதம் சொல்லுது, தேவனுடைய ஆலயத்தில் அவருடைய பிரசன்னம் எப்படி இருக்கு. அதுக்காக நான் உங்களை உற்சாகப்படுத்த நினைச்சிடக்கூடாது. தேவனுடைய ஆலயத்தில் மட்டும் நீங்க பச்சையா இருங்க, மற்ற இடத்துல பட்டு போயிருங்க நான் சொல்லலை. எல்லா இடத்துலயும் எப்படி இருக்கணும் சொல்லுங்க? பச்சையா இருக்கணும். உங்களை யாரும் பார்த்து என்ன சொல்லக்கூடாது, ஏன் உன் முகம் இப்படி இருக்கு, ஏன் உங்களுக்கு என்ன பிரச்சனை, ஏன் உங்களுக்கு இப்படி இருக்கு அப்படின்னு என்ன செய்யக்கூடாது, கேட்கக்கூடாது. கர்த்தர் நல்லவர், ஸ்தோத்திரம். ஆனா பாடு நிச்சயமா உண்டு. பாடு இல்லாத வாழ்க்கை இல்லவே இல்லை. நிச்சயமா பாடு உண்டு. கிறிஸ்து நமக்கு அடையாளமா இருக்கிறார். கிறிஸ்து நமக்கு எடுத்துக்காட்டா இருக்கிறார். கிறிஸ்து பாடுபட்டால் நீங்களும் நானும் நிச்சயமா அந்த உலகத்துல பாடுபட்டே ஆக வேண்டும். அதின் பாடு அது அதுக்கு போதும். ஆனா ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பாடு, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பிரச்சனை. ஆனா அதன் ஊடாக வசனம் சொல்லுது, எவ்வளவு பாடு பெறுகிறதோ அவ்வளவுக்கு அவ்வளவு கிறிஸ்துவினாலே ஆறுதலும் என்ன செய்கிறது, பெறுகிறது. ஆமே. பாடுக்கு மருந்து என்ன சொல்லுங்க? பக்கத்துல கை கொடுத்து கேளுங்களேன். பாடுக்கு மருந்து ஆறுதல். அல்லேலூயா. உங்களுக்கு இருக்கா? உங்களுக்கு கிடைச்சிருக்கா? ஆண்டவர் நல்லவர், ஸ்தோத்திரம். பாடுபடும் போது அவருடைய ஆறுதல் அவர் நிமித்தம் நமக்கு கிடைக்கிறது. ஹல்லேலூயா. அவர் நிமித்தம் என்ன செய்கிறது? உங்களுக்கு எனக்கும் கிடைக்கிறது. சில நேரத்தில் நாம அந்த ஆறுதலை உணரும் போது ஆண்டவருடைய அன்பை வாயை திறந்து எப்படி இருப்போம்? பயங்கரமா துதிப்போம். ஹல்லேலூயா. கவனிக்கீங்களா? கவனிக்கீங்களா? ஸ்தோத்திரம். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பாடுகளினூடாக ஆண்டவர் நம்மளை நடத்துறார். எதுக்கு தெரியுமா? நம்மளை உருவாக்குறார். சொல்லுங்க, உங்களை என்ன செய்யறாரு? உருவாக்குகிறார், உருவாக்குகிறார். ஸ்தோத்திரம். உருவாக்குது அவருடைய வேலை. உருவாக்குறது யாருடைய வேலை? சிருஷ்டிகருடைய வேலை. ஒரு பாறை அப்படியே இருக்குன்னா கடைசி வரைக்கும் அதை பாறையா நம்ம பார்ப்போம். ஆனா ஆண்டவர் எப்படி பார்ப்பாரு? அதற்குள் இருக்கிற ஒரு அழகான ஒரு சிற்பமாக ஆண்டவர் பார்ப்பார். அது மாதிரி தான் உங்களை என்னையும் உலகம் எப்படி பார்க்குது? இவன் கடுமையான பாறை, கடுமையான பாறை. ஆனா ஆண்டவர் பார்க்கிறாரு, இல்ல இவங்களுக்குள்ளேயும் பயன்படுகிற ஒண்ணு என்ன செய்யுது இருக்குன்னு பார்த்துட்டு ரைட் அப்படின்னு விட மாட்டாரு, உடப்பாரு. என்ன செய்வாரு சொல்லுங்க? உடப்பாரு. கொஞ்சம் கொஞ்சமா உடப்பார், கொஞ்சம் கொஞ்சமா உடப்பார். அப்பனாதான் எது வரும்? அவர் உள்ளத்துல இருக்கிற அந்த அழகான ஒரு சிற்பம் என்ன செய்யும்? வெளியே வரும்.
அல்லேலூயா சொல்லுங்க. அதற்கு ஆண்டவர் உடைக்கும் போது உங்களுக்கு எனக்கு என்ன தர்றார்னா ஆறுதலை கொடுக்கிறார். ஒரு ஆமென் சொல்லுங்களேன். அல்லேலூயா சொல்லுங்க. வேதத்தில் நாம் வாசிக்கும் போது 2 கொரிந்தியர் 1:3 வாசிக்கும் போது சொல்லப்பட்டிருக்கு, அவர் சகல ஆறுதலின் தேவனுமாயிருக்கிறார். சகல சகல ஆறுதலின் தேவன். என்ன தேவன்? சகல ஆறுதலின் தேவன். அவரை போல ஆறுதலை கொடுக்க இந்த உலகத்துல எவராலையும் முடியவே முடியாது. இப்போ கடந்த 2 நாளைக்கு முன்னால் நீங்க கவனிச்சீங்கன்னா, ஸ்தோத்திரம், வட மாநிலத்தில் ஒரு ட்ரெயின் ஆக்சிடென்ட். எத்தனை பேர் நீங்க கேட்டீங்கன்னு தெரியல. திடீர்னு ட்ரெயினில் சொல்லியிருக்காங்க, ட்ரெயின் தீப்பிடிக்க போகுது அப்படின்னு இருக்காங்க. உடனே அங்கே இருக்கிற ஆட்கள் ஃபுல்லாக இதாக இழுத்தாச்சு. ட்ரெயினில் ஒன்று இருக்கும் பார்த்துருக்கீங்களா, ட்ரெயின் ஆஃப் பண்ணுறதுக்கு. அதை பிடிச்சி எல்லாரும் இழுத்தோடனே வண்டி நின்றுச்சு. நின்ன உடனே என்ன பண்ணியிருக்காங்க, உயிர் தப்பிக்கணும்னு அடுத்த பக்கம் ஓடிடணும்னு பொத்து பொத்துன்னு அவ்வளோ பேரும் குதிச்சு இறங்கியிருக்காங்க. அங்கேருந்து வேகமாக ஒரு ட்ரெயின் வந்திருக்கு, அடிச்சு ஸ்பாட்டில் அங்கேருந்து வந்த ட்ரெயினை நிப்பாட்ட பஸ்ஸை கூட என்ன செஞ்சுக்கலாம், நிப்பாட்டிக்கலாம். ட்ரெயின் என்ன செய்ய முடியாது. வந்த ஃபோர்ஸில் போன அவ்வளோ வேறையும் அடிச்சு தூக்கி எரிஞ்சு தண்டவாளத்துக்குள்ள அநேகர் உள்ள கடந்த அந்த பரிதாபமான காட்சியை பார்த்துட்டு உறவினர்கள்லாம் கண்டு கூப்பாடு போட்டு, சிலருடைய கை மட்டும் கிடைச்சிச்சு, சிலருக்கு காலு மட்டும் கிடைச்சிச்சு, சிலருக்கு சில உதிரி பாகம் மட்டும் கிடைச்சிச்சு, உடம்ப பார்க்க முடியல, அந்த அளவுக்கு சிதைந்தாச்சு. நான் அதுல ஒண்ணு யோசிச்சேன், எப்படி இவங்களுக்கு ஆறுதல் சொல்ல முடியும்? நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா? இந்த நிலைமையில இருக்கிறவங்களை எப்படி ஆறுதல் படுத்த முடியும்? எப்படி அவங்ககிட்ட போய் கவலைப்படாதீங்க, என்ன செய்யறது அப்படின்னு தானே நம்ம சொல்ல முடியும். என்ன ஆறுதலான வார்த்தையை பேச முடியும் நினைக்கிறீங்க? ஆனா ஒண்ணு நீங்க தெரிஞ்சுக்கிடணும், அவங்களுக்கு என்ன ஆறுதலை கொடுக்கணும் அப்படிங்கிற காரியத்தை செய்யக்கூடிய ஒரே ஒரு தேவன் யாருன்னா சகல ஆறுதலின் தேவன். ஆமென் சொல்லுங்க. அவருக்கு தெரியும் அவங்களுக்கு எது ஆறுதல் அப்படிங்கிறது. அவங்களுக்குள்ள இருக்கிற அந்த உணர்வை அவர் ஒருவர் தான் புரிஞ்சு வச்சிருக்கிறார். ஒரு ஆமென் சொல்லுங்களேன். இன்னைக்கு ஆண்டவர் உங்களோட தீர்க்க தரிசனமா பேசுறாரு. உங்க வாழ்க்கையில இருக்கிற பிரச்சனைக்கு, உங்க வாழ்க்கையில இருக்கிற நெருக்கத்துக்கு, உங்க வாழ்க்கையில இருக்கிற போராட்டத்துக்கு ஆறுதலை தேடி அநேகரை தேடி போறீங்க. அங்கெல்லாம் கிடைக்காது, அவர்கிட்ட மட்டும்தான் கிடைக்கும். அவர்கிட்ட மட்டும்தான் கிடைக்கும். மண்டியிட்டு அவருடைய சமூகத்தில் முகம் குப்புற விழுந்து எனக்கு ஆறுதலை நீங்க தந்தாதான் நான் இனி ஜீவிக்க முடியும் அப்படின்னு விழுந்துட்டோம்னா அவர் ஆறுதலை எங்க வைக்கணும் அப்படிங்கிறது அவருக்கு தெரியும். அதுக்கு தான் அவர் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறார். அதுக்கு தான் அவர் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறார். அவருடைய சமூகத்தில் போய் விழணுங்கிறது தான் ஆண்டவருடைய எண்ணம். விழுந்தா ஆறுதல் எங்க வைக்கணுமோ அங்க கரெக்டா அவர் ஃபிட் பண்ண வல்லவராய் இருக்கிறார்.
சில மனிதரிடத்துல போய் பேசணும்னா நம்ம சந்திக்கிற பிரச்சனையை அவங்ககிட்ட ஷேர் பண்ணிடலாமா, இவங்ககிட்ட ஷேர் பண்ணிடலாமா, அவங்க ஆறுதல் சொல்லிட மாட்டாங்களா? நிச்சயமா கிடைக்காது, நிச்சயமா கிடைக்காது, நிச்சயமா கிடைக்காது. ரெண்டு வார்த்தை ஆறுதல் மாதிரி பேசினால் நம்ம இருதயத்துக்கு உண்மையான ஆறுதல் வரவே வராது. ஆனா அவருடைய சமூகத்துல போய் விழுந்துட்டோம்னா, ஜெபம் அப்படிங்கிற வாயில் வழியா அவருடைய சமூகத்துல போய் விழுந்துட்டோம்னா ஆறுதல் ஆட்டோமேட்டிக்கா அவருடைய சமூகத்திலிருந்து வரும். ஆமென், ஹல்லேலூயா. நீங்களும் அதை கண்டு கொள்ளணும், உங்க பிள்ளைகளுக்கு நீங்க சொல்லிக் கொடுக்கணும். உனக்கு ஆறுதல் வேணுமா? அவருடைய சமூகத்துல போய் விழுந்துரு, அவருடைய சமூகத்துல போய் சாஷ்டாங்கமா விழு. ஹல்லேலூயா. இன்னைக்கு ஆண்டவர் உங்களோட பேசுறாரு. அவர் சகல ஆறுதலின் தேவன், அவர் சகல ஆறுதலின் தேவன். உங்க வாழ்க்கையில நீங்க நினைக்கிற நினைவின் தோற்றத்திலிருந்து அதன் முடிவு வரைக்கும் அவருக்கு எல்லாமே தெரியும். எங்க, எப்போ, எப்படி ஆறுதலை உங்களுக்குள்ள வைக்கணும்னு சொல்லி அவருக்கு தெரியும். கிறிஸ்துவினால் கிடைக்கிறது எனக்கு இரண்டாவது ஆறுதல். அதனால தான் வசனம் சொல்லுது, தான் சுமந்து பெத்தெடுக்கிற ஒரு தாய் தன் பாலகனை மறந்தாலும் நான் உன்னை என்ன செய்ய மாட்டேன்? மறக்கவே மாட்டேன், நான் மறக்க மாட்டேன். ஹல்லேலூயா. அவர் என்ன செய்ய மாட்டாரு? ஏன் மறக்க மாட்டார்னா அவருக்கு தெரியும், அதனுடைய உள் உணர்வு அவருக்கு தெரியும். அந்த பிள்ளையை எப்படி அரவணைக்கணும், எப்படி தேற்றணும், எப்படி விட்டு கொடுக்காம அதை நான் ஸ்தோத்திரம் என் கையில தாங்கணும் அப்படின்னு அவருக்கு தெரியும். அதுதான் ஆறுதல். ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. ஆமே. அதுதான் என்னது? அதுதான் என்ன சொல்லுங்க? ஆறுதல், ஆறுதல்.